Chai with Chithra, Social Talk.
உங்கள் அப்பா பத்திரிகையாளர் எழுத்தாளராக மட்டும் இல்லாமல் ஒரு காலகட்டத்தில் பட தயாரிப்பாளராகவும் மாறினார். அதை பற்றி வீட்டில் அப்போ பேசியிருக்காரா?
நிறைய சொல்லுவார்.
ஆ,
முதல்ல வந்து மொழி மாற்றம் புத்தகம், மொழி மாற்றம் செய்த படங்கள் தான் செய்தார்.
பண்ணார். ஆமாம் ஆமாம்.
அதில் வந்து சில வித்தியாசமான தலைப்பெல்லாம் இருக்குது. துணிவே துணை அப்படின்னு ஒரு தலைப்பு, அப்புறம் துப்பாக்கியே துணை அப்படின்னு ஒன்று, பிள்ளை பாசம்னு ஒன்று, துடிக்கும் துப்பாக்கின்னு ஒன்று, பம்பாயில் சிஐடி 555ன்னு ஒரு படம், இந்த மாதிரியான நிறைய மொழி மாற்றம் படங்கள். அதன் பிறகு காதலிக்க வாங்க அப்படின்னு சொல்லி jaishankar, மேஜர் சுந்தரராஜன், தேங்காய் சீனிவாசன், மனோரமா, கவிதா போன்றவர்களெல்லாம் வந்து ஸ்ரீகாந்த், அந்த பெரிய ஸ்ரீகாந்த் அவங்களையெல்லாம் வைத்து ஒரு படம் எடுத்தார். எதிர்பார்த்த அளவுக்கு பெரிய வெற்றி பெறாவிட்டாலும் கூட ஓரளவுக்கு பரவாயில்ல. அது வந்து ஒரு சினிமா தயாரிப்பாளராக ஒரு அனுபவம் வந்து அவர் பெற்றார்.
வீட்டில் எதிர்ப்பு இருந்தது அதுக்கு? அப்போ ஆதரிச்சிங்களா எல்லோரும்?
நம்ம வந்து எதிர்ப்பு சொல்லக்கூடிய அளவுக்கு நமக்கு வயது போதாது. எங்களுக்கு பிடிச்சது. ஏன்னா அப்பாவோட ஷூட்டிங் போக முடியுது, நிறைய படங்கள் பார்க்க முடியுது, நடிகர்கள் நம்ம வீட்டுக்கு வர்றாங்க. அந்த மாதிரி அந்த புரியாத வயதில் ஒரு இளம் வயதில் வரவேற்றோம். அதில் வந்து mgr வந்து வீனஸ் ஸ்டுடியோவில் நடந்தபோது கேட்டாராம், tamilvaanan உங்களை போன்றவர்கள்லாம் அந்த திரைத்துறைக்கு வரலாமா அப்படின்னு கேட்டார்.
ம்
அப்பாவுக்கு அதில் கொஞ்சம் ஒரு ஆச்சரியம்.
ம்
வந்து அதாவது என்னென்னா, அவர் என்ன அர்த்தத்தில் சொன்னார்னா வந்து சூழ்ச்சிகள் நிறைந்த ரொம்ப நிறைய ஒரு நேர்மையற்ற, எல்லாரும் இல்லை சிலர் இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கே அப்படிங்கிற எண்ணத்தில் அவர் அதை சொன்னார்.
கரெக்டு.
ஆனால் அதன் பிறகு அந்த ஒரு நேரடியான திரைப்படத்துக்கு தவிர வேறு எதுவும் திரைப்படம் அப்புறம் அவர் எடுக்கலை.
ஆமாம். sivaji க்கு உங்கள் அப்பாவுக்கும் நல்ல நட்பு இருந்தது இல்லை?
ரொம்ப நெருங்கிய நட்பு. அவர் வீட்டுக்கு அப்பா வந்து எப்போ வேணாலும் போகலாம் அப்படிங்கிற மாதிரியான அளவுக்கு அவங்களுக்குள்ள நெருங்கிய நட்பு இருந்தது. நவீனன் சாரை வச்சு sivaji தன் வீட்டில் அப்படின்னு சொல்லி காலையிலேருந்து இரவு வரைக்கும் sivaji என்னென்ன பண்ணுறாரு, வீட்டில் பிள்ளைகளோட எப்படி நேரம் செலவு பண்ணுறாரு, எப்படி விளையாடுறாரு, பிள்ளைகளோட எப்படி விளையாடுறாருலாம் ஒரு கட்டுரை 1966 கல்கண்டில் தீபாவளி மலரில் ஒரு கட்டுரை வந்துச்சு.
ஓ.
அதில் அப்பா tamilvaanan நவீனும் நேரே போய் பார்த்து நிறைய ராக்கின்னு சொல்லி ஒரு சிறந்த ஓவியர், புகைப்பட கலைஞர், அவரை வச்சு நிறைய எடுத்து அதில் வந்து sivaji க்கு பெரிய மகிழ்ச்சி.
ம். ஆமாம் ஆமாம்.
தன்னை பற்றி ஒரு முழுமையான 8 பக்கம் கட்டுரை வந்ததை பற்றி அவர் ரொம்ப பெரிய மகிழ்ச்சி அடைஞ்சார். அதோடு மட்டுமல்லாமல் அதன் பிறகு நம்ம குமுதம் ஆசிரியர் SIP Annamalai அவருடைய மகன் டாக்டர் ஜவஹர் பழனியப்பன் ஒரு இதய மருத்துவர். அமெரிக்காவில் 3 மருத்துவமனைகளை நடத்துகிறார். அவருக்கு 300 அமெரிக்கர்கள் வேலை பார்க்குறாங்க, மருத்துவர்கள் உட்பட.
பா
அதில் குறிப்பிட வேண்டிய செய்தி என்னென்னா, sivaji கணேசன் அவர்களுக்கு டாக்டர் ஜவஹர் தான் மருத்துவர். sivaji கணேசன் வெளிநாடுகளுக்கு வெளியூர்களுக்கு போனால் யார் வீட்லேயும் தங்க மாட்டார், ஹோட்டலில் மட்டும்தான் தங்குவார். அதுக்கு ஒரே விதிவிலக்கு டாக்டர் ஜவஹரோட வீடு தான். 6 பேரோடு போவார், ஒரு 12 சூட்கேஸோடு போவார். ஒரு மாதம் டாக்டர் ஜவஹர் வீட்டில் தங்குவார்.
ஆடாடா.
அவ்வளோ நெருக்கம், ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படி ஒரு நெருக்கம். அதன் மூலமாக டாக்டர் ஜவஹர் அண்ணனோட நான் sivaji சார் வீட்டுக்கே நான் போயிருக்கேன்.
ம்
வந்து ரொம்ப நல்லா சிரித்து பழகி பேசிகிட்டு இருந்தார். நான் கேட்டேன், ஐயா நீங்கள் வந்து ரொம்ப ஒரு சீரியஸான மனிதர் நாங்களாம் நினச்சிட்ருக்கோமே, இவ்வளோ நகைச்சுவையாக பேசுகிறீங்களே அப்படின்னு அவர்கிட்ட சொன்னேன். அவர் சொன்னார் வேடிக்கையாக, இந்த டைரக்டர் பயில்வோ என்ன பண்ணுறானுவோ, என் முன்னாடி ஒரு சேப்பு விளக்கை போட்டு விட்டு ஒரு துண்டை ஒன்றை போத்தி விட்டு தனியாகவே பாட விட்டு என்னை சீரியஸாக ஆக்கி விட்டான் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னார். அதனால் மறக்க முடியாத ஒரு விஷயம். அதே போல் அப்படி உபசரித்தார்.
ம்
என்னோடய மகன் சின்ன வயது பையன், என்னோடய மகன் வந்து ஒரு 8 வயசு பையன். ஐயா என்னையா தட்டில் ஒன்றுமே இல்லை, நல்லா சாப்பிடுங்க ஐயா, உங்கள் தாத்தா எனக்கு ரொம்ப ஃப்ரெண்டு ஐயா அப்படின்லாம் சொல்லி அப்படி ஒரு உபசரிப்பு பண்ணக்கூடிய ஒரு அருமையான மனிதர் sivaji. இப்போ டாக்டர் ஜவஹர் என்ன பண்ணுறாரு, ஒரு கட்டுரை ஒன்று எழுதிட்டுருக்காரு. விரைவில் அது ஒரு பத்திரிகையில், வார பத்திரிகையில் வரப்போகுது.
ம்
என்ன எழுதுறாருன்னா, அமெரிக்காவில் sivaji யுடன் நான் அப்படின்னு சொல்லி அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அவருடைய
அவரோட செலவிட்ட நேரங்களை பற்றி.
நம்ம செலவிட்ட நேரம் முக்கியமாக என்னென்னா, sivaji வந்து ஒரு குழந்தை மாதிரி நடந்துக்குவார். அவருக்கு வந்து பிடிச்ச படங்கள் வந்து சண்டை படங்கள் தான் அப்படின்னு சொல்லி
நடித்தது உணர்ச்சிமயமாக இருந்தாலும் பிடிச்சது mgr பாணி படங்கள். ஆ ஆ
போய் அந்த படம் ஓடிக்கும்போது திரைக்காட்சி நடந்துகிட்டு இருக்கும்போது குத்து போட அப்படின்லாம் பண்ணுவாராம்.
ஆ
நம்பவே முடியல பாருங்கள், இவ்வளோ பெரிய ஒரு 70 வயது பெரியவர் ஒருத்தர் ஒரு சின்ன பிள்ளையை போல் அப்படின்னு சொல்லி அவ்வளோ எளிமையாக பழகக்கூடியவர். அப்படி அதை பற்றி தான் அவர் எழுதியிருக்கார். விரைவில் அந்த கட்டுரை வரும். அவரை பற்றி சொல்லக்கூடிய இன்னொரு நகைச்சுவையான ஒரு விஷயம், டாக்டர் ஜவஹர் சொல்கிற விஷயம், sivaji சார்ட்ட நான் சொன்னேன், ஐயா வந்து ஒரு இங்கேருந்து பக்கத்தில் ஒரு இரவு கிளப் ஒன்று இருக்குது, கேளிக்கை பாடல்கள் நடனம் எல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும் ஐயா, நம்ம போகலாமா அப்படின்னு ஜவஹர் கேட்டாராம் sivaji யை. sivaji சொன்னாராம், டாக்டர் எல்லாத்தையும் சொல்லிட்டு போகலாமான்னு கேட்குறீங்களே டாக்டர்.
கூட்டு போவானாமா?
ஆமாம், உடனே ரெண்டு பேரும் போனாங்க. பற்றியெல்லாம் ரொம்ப சின்ன பிள்ளையாட்டம் அவர் பழகக்கூடியவர் அப்படின்னு சொல்லி sivaji யை பற்றி அவரோட மலரும் நினைவுகளாக உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன்.
உங்கள் அப்பாவுக்கு திரை நட்சத்திரங்களோட நெருக்கமான உறவு இருந்த மாதிரி உங்கள் சகோதரர் நீங்கள் ரெண்டு பேரும் உங்களுக்கும் நல்ல நட்பு எல்லாரோட இருக்குது.
ஆமாம், நிறைய நிறைய நல்ல நட்பு இருக்கு.
அந்த நட்பை பற்றி சொல்லுங்கள்.
ரஜினி சார் வந்து லைனாவோட ரொம்ப நட்பு கொண்டவர். என்னோட ரொம்ப பிரியமாக இருப்பார். வீட்டுக்கெல்லாம் போகக்கூடிய அளவுக்கெல்லாம் நம்மளுக்கு வந்து ஒரு நெருங்கிய நட்பு அவரோட உண்டு. சகோதரர் என்னுடைய திருமணத்துக்கு எப்படி நம்ம வந்து mgr வந்தாரோ 1981இல் நெற்றிக்கண் திரைப்படம் படப்பிடிப்பு நடந்துட்டு இருந்தபொழுது ரஜினிகாந்த் என்ன பண்ணார், நான் மேக்கப்பை கலைக்காமல் ஒரு முக்கியமான கல்யாணத்துக்கு நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லி எஸ்பிஎம்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு அந்த மேக்கப்போடே வந்தார்.
ஓ,
இந்த நெற்றிக்கண்ணில் வந்து தகப்பனார் ரோலை வந்து நரைச்ச தலைமுடியோடு இருப்பார் இல்லையா, கண்ணாடி போடணும் பைப்பெல்லாம், அதோடே வந்து வாழ்த்து சொல்லி இது பண்ணார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்.
அதன் பிறகு என்னுடைய மகன் மருத்துவர் ராமநாதன், அவன் சொன்ன ஒரு விஷயம், அப்பா நீங்கள் வந்து என்னோடய திருமணத்தை இங்கே நடத்துகிறங்க அங்கே நடத்துங்க, அது வேணும் இது வேணும், நான் எனக்கு எந்த திருமணத்துக்கு பிறகு நான் இந்த நாட்டுக்கு போகணும், இந்த மாதிரி எந்த வேண்டுகோளும் எனக்கு இல்லைப்பா. ஒரே ஒரு வேண்டுகோள் தான்ப்பா, என்னோடய திருமண வரவேற்புக்கு தலைவர் ரஜினி வரணும்,
ஆ ஆ
இது ஒன்று தான்ப்பா என் வேண்டுகோள் அப்படின்னு சொன்னான். நான் சொன்னேன், நான் முயற்சி எடுக்கிறேன். அவர் அமெரிக்காவுக்கோ இமயமலைக்கோ போகாமல் இருந்தால் உன் திருமணத்துக்கு வர்றதுக்கான முயற்சி நான் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான், சகோதரர், மணமகன், என்னோடய மகன், மணமகனோட தம்பி, நாங்கள்லாம் ஒரு ரஜினி சார்ட்ட ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி போனோம். திருமண அன்னைக்கு வரவேற்பு அன்னைக்கு காலையில் 10 மணி அப்பாயின்மெண்ட்டு. நான் காரில் போகிறோம். அந்த காவலாளி என்ன சொல்கிறாரு, லேனா ரவி கார் தானே இது, நீங்கள் இங்கே இறங்காதீங்க, கேட்டை திறக்க நீங்கள் காரை உள்ளே கொண்டு வந்துடுங்கன்னு சொல்லி கேட்டை பெரிய இரும்பு கேட்டு மெல்ல அப்படியே நகர்ந்தது. கார் உள்ளே போகுது. ரஜினிகாந்த் சார் வந்து வெளியே வராண்டால உட்காந்துட்ருக்கார். அவர் சொன்ன காரணம் தான் ரொம்ப ஆச்சரியம். நீங்கள் வந்தீங்கன்னா என்கிட்ட சரியாக தகவல் சொல்லாமல் விட்டுருவாங்க, உங்களை காக்க வைக்கக்கூடாது, அதுவும் இல்லாமல் நீங்கள் சொன்ன நேரத்துக்கு வருவீங்கன்னு எனக்கு தெரியும், நேரம் தவறாமைங்கிறது உங்களுக்கு ரொம்ப முக்கியமானதுங்கிறது எனக்கு தெரியும், அதனால் நானே இங்கே உங்களுக்காக காத்திருந்து உள்ளே போகலாம் வாங்கன்னு சொல்லி அவ்வளோ பிரியமாக பேசி என் மகனுக்கு அப்படி ஒரு மகிழ்ச்சி.
அடாடா. ஆ.
ஒரு தங்க முலாம் பூசின ஒரு ரஜினிகாந்தோட உருவ சிலை ரெண்டு பிள்ளைகளுக்கும் கொடுத்தார்.
ம் ம்.
ஏ ரஹ்மான் வந்து ஆஸ்கார் விருது பெறும்போது அந்த பெருமை எப்படிப்பட்டாரோ அந்த பெருமை இந்த ரெண்டு பையங்களுக்கும்.
அடாடா.
அப்படி ரொம்ப நல்லா பழகிறவர். அதே போல் திருமண வரவேற்புக்கு வந்தார்.
ம்
அப்போ என்ன சொன்னார், நான் வந்தேன்னா நான் இருக்க நேரம்லாம் உங்களுக்கு தொல்லை தான். ஏவிஎம் ராஜேஸ்வரி நீங்கள் ரொம்ப ஆகி வந்த மண்டபம்.
ம்
லேனாவோட திருமண வரவேற்பு, என்னோட திருமண வரவேற்பு, என்னோட மகன் திருமண வரவேற்பு எல்லாமே அங்கே தான். பின் வழியாக வந்து மணமக்களை வாழ்த்துட்டு உடனே கிளம்பி போயிட்டார். அந்த அளவுக்கு எங்களோட ரொம்ப ஒரு பிரியமாக இருக்கக்கூடியவர். அதே போல் கமல் சார் வந்து என்னோடய அப்பாவுடைய வாசகர்.
ம்
நீங்கள் சொன்னீங்களே பிக் பாஸில் சங்கர்லாலை பற்றி பேசினாருன்னா, அண்ணா நகரில் எங்களோட வீடு இருக்குது. சாந்தி காலனியில் முதல் வீடு எங்கள் வீடு தான். அந்த வீட்டுக்கு பேர் சங்கர்லால் ஹவுஸ்.
ம்
பக்கத்தில் கடைகள் கட்டி விட்டாங்க அப்பா. அதுக்கு பேர் சங்கர்லால் ஷாப்பிங் சென்டர்.
ம்
அதுக்கு கமல்ஹாசன் சாரை வர சொல்லி வீட்டுக்கெல்லாம் வந்து பழகி ரொம்ப நல்லா இருக்கக்கூடியவர். அதே போல் என்னுடைய திருமண வரவேற்பிற்கு 81இல் கமல்ஹாசன் வந்திருந்தார். எழுத்தாளர் சுஜாதா வந்திருந்தார். கமல் என்ன பண்ணார், என்கிட்டையும் சகோதரர் லேனாட்டையும் வந்து பக்கத்தில் ஏவிஎம் மேனா தேட்டரில் கடல் மீன்கள் திரைப்படம் ஓடிட்டுருக்கு, ஓட போகுது, போட ஸ்க்ரீன் பண்ண போகிறோம், சுஜாதா கொஞ்சம் திருடிட்டு போயிட்டு திரும்ப அனுப்பிச்சிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிட்டார். அப்படியே கமல்ஹாசன் சார் நம்மோட ரொம்ப ஒரு இதாக இருக்கக்கூடியவர். என்னுடைய மகன் திருமணத்துக்கு அன்னைக்கு அவர் மும்பை போக வேண்டியிருந்ததுன்னு சொல்லி முதல் நாள் சாயந்தரம் எங்கள் வீட்டுக்கே வந்தார்.
அடாடா,
முகப்பேரில் எங்கள் வீடு.
என்ன கெஸ்டர். ம்
ஆமாம், அது வந்து அவ்வளோ அவசியம் இல்லை, இருந்தாலும் அந்த மனித நேயத்துக்கான முக்கியத்துவம். ஒரு என்ன பண்ணிட்டார், லேனா வந்து வாசகர் ஒரு கேள்வி கேட்டார், கமல்ஹாசனை பற்றி உங்கள் கருத்து என்ன? இது வந்து வாசகரோட கேள்வி. சிறந்த நடிகர், ஆனால் நட்புக்கு கால் ஷீட் கொடுக்க தெரியாதவர் அப்படின்னு எழுதிட்டார். லேனா எதுக்கோ முயற்சி பண்ணியிருக்கா, அந்த நேரம் ஏதோ செய்தி சரியாக போகல. இதை அவர் மனசில் வச்சுக்கிட்டு எழுத்தாளர் சுஜாதாவை விட்டு கல்யாணத்துக்கு நானும் லேனாவும் போகிறோம்.
ம்
சுஜாதாவோட மகன் ஒரு ஜப்பானிய பெண்ணை திருமணம் பண்ணிக்கிட்டார்.
ஆமாம்.
உட்லண்ட்ஸ் ஹோட்டலில் வரவேற்பு. எங்களை பார்த்தோன்னே கமல் சார் நேரம் என்கிட்ட வந்து நட்புக்கு கால் ஷீட் கொடுக்க வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி கையை கொடுத்து, அதாவது எங்களை ஒரு வழி பண்ணிட்டார். என்னோட லேனா ஒரு வழி பண்ணிட்டார். அப்படி பாருங்கள் எவ்வளோ எளிமை, அதெல்லாம் அவசியமே இல்லை. அதே போல் வீட்டுக்கு முதல் நாள் வந்து அப்போ வந்து இதில் பீச் ஹவுஸ் கிட்டே இருந்தார்.
ஆமாம்.
அக்கறையை தாண்டி ஒரு வீடு. அவரே கார் ஓட்டிகிட்டு வந்தார்.
ஓ
ஃபார்ச்சூனர், டொயோட்டோ ஃபார்ச்சூனர், அவரே செல்ஃப் டிரைவிங்கில் வந்தார். வீட்டுக்கு தேடி வந்தார். எங்கள் வீட்டில் வந்து எங்களுக்கு நம்ம வந்து இந்த செட்டிநாடு பலகாரங்களில் வெள்ளை பணியாரம்னு ஒன்று இருக்கும். அது வந்து எண்ணெயில் போட்டால் சிவக்காது.
எண்ணெயில் போட்டால் சிவக்காத ஒரே பொருள் வெள்ளை பணியாரம் தான். அவர் ரொம்ப விரும்பி சாப்பிட்டாரு. இவர் நம்ம வீட்டுக்கு வந்திருக்காருன்னு தெரிஞ்ச உடனே சுற்றி இருந்த மக்கள் பல பேர் கேள்விப்பட்டு முன்னாடி வந்து அத்தனை பேரோடையும் பொறுமையாக புகைப்படம் எடுத்துக்கிட்டு பேசி கொண்டு அப்படியே ரொம்ப நல்லா பழகிட்டார். அதே போல் நிறைய பேரோட இப்போ நடிகர் விவேக் சாரு, நடிகர் ராஜேஷ் சாரு, இந்த மாதிரி அநேகமாக தமிழ் நடிகர்கள் நடிகைகளில் பெரும்பாலானவர்கள் நம்முடைய சகோதரர் லேனாவோட என்னோட நட்பு கொண்டவர்களாக இருக்காங்க.
எழுதணுன்ற ஆசை ஏன் உங்களுக்கு வரல?
இதுவரையும் யாருமே அந்த கேள்வி என்கிட்ட கேட்டதே இல்லை சார். நான் எழுதுவேன், பதிப்புரை எழுதுவேன், நிறைய கடிதங்கள் எழுதுவேன். தொழில் முறையாக அது வரைக்கும் எழுதுனது இல்லை. அவர் எழுத்து நான் பதிப்பு, அவர் எழுதுவார் நான் அச்சுவிடுவேன், அந்த மாதிரி நான் பிரிச்சுன்னு இருக்கோம்.
நல்ல அரேஞ்ச்மெண்ட்.
ஆமாம். இருந்தாலும் ஒரு பதிப்பாளனின் பயண அனுபவங்கள் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு புத்தகம் எழுதுவதற்காக குறிப்புகள் வச்சுருக்கேன். இப்போதைக்கு கொஞ்சம் பயணங்கள் அது இது நிறைய பணிகள்லாம் இருக்கிறதுனால நான் சற்று ஓய்வு கிடைக்கும்போது எழுதணும்னு நினச்சிருக்கேன். அந்த ஆவலை தூண்டின உங்களுக்கு என்னுடைய நன்றி.
பதிப்பகத்துறை லாபகரமானதாக இருக்கா?
அது பெரிய லாபங்கள் இல்லை, ஆனால் மன நிறைவு இருக்குது சார்.
ம்.
எத்தனையோ ஆடிட்டர் இருக்கலாம். நான் அடிப்படையாக ஒரு சார்ட் அக்கௌண்டன்ட்டு. ஆனால் என் தந்தை செய்த தமிழ் புத்தக பணியை செய்யக்கூடிய ஒரே பதிப்பாளர் நான் தானே. ஆனால் மன நிறைவோடு அதை வந்து நம்ம செய்கிறோம். பெரும் பணம் இல்லாவிட்டாலும் கூட நிறைய நட்புகள், நிறைய வாசகர்கள், நிறைய பேரை சந்திக்கக்கூடிய ஒரு பணி. மக்களுக்கு வந்து தமிழை விற்கிறோம், நல்ல செய்திகளை, நல்ல பயனுள்ள விஷயங்களை கொடுக்குறோம் அப்படிங்கிற மன நிறைவு எனக்கு அண்ணனுக்கும் அதிகமாக இருக்குது. அதனால் என்ன பண்ணுறோம், நம்ம வாசகர்கள் கூட ஊக்கப்படுத்துவதற்காகவும் எழுத்தாளர்கள் பத்திரிகையாளர்கள்லாம் வந்து ஊக்கப்படுத்துவதற்காகவும் என்ன பண்ணுறோம்னா, சென்னை புத்தக கண்காட்சியில் நம்மளோட வெளியீட்டு விழாவில் ஒரு சிறந்த எழுத்தாளருக்கு, ஒரு சிறந்த பத்திரிகையாளருக்கு மணிமேகலை பிரசுரம் சார்பில் 1,00,000 ரூபா விருது கொடுக்குறோம்.
அருமை.
சகோதரர் லேனாவோட மகன் அரசு ராமா வந்து அமெரிக்காவில் இருக்கார். அவர் தான் இதை கொடுக்குறார் மணிமேகலை பிரசுரம் சார்பில். சென்ற ஆண்டு வந்து எழுத்தாளர் மெர்வினுக்கு கொடுத்தோம், மிகச்சிறந்த வாழ்வு முன்னேற்ற நூல் எழுத்தாளர்.
ஆமாம்.
அப்புறமாக சிறந்த பத்திரிகையாளராக திரு ரஜத் அவர்களுக்கு 1,00,000 ரூபாய் கொடுத்தோம். சிறந்த எழுத்தாளருக்கான விருது நம்ம வந்து காரைக்குடி பக்கத்தில் பள்ளத்தூங்கிற ஊரில் இருக்காங்க. அவங்க வந்து டாக்டர் தாமரை ஹரிபாபுன்னு சொல்லி அவங்க எழுதின காந்திஜி பெரியார் அரிய ஒற்றுமைகள்ங்கிற இந்த புஸ்தகத்தை சிறந்த புஸ்தகமாக தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு 1,00,000 ரூபாய் வழங்கணும்.
ம்
இந்த தலைப்பே பார்த்தீங்கன்னா, காந்திஜிக்கும் தந்தை பெரியாருக்கும் ஏதாவது ஒற்றுமை இருக்குமா?
ம் ம்
என்ன ஒற்றுமை இருக்கும்?
மொட்டை தலையும் முழங்காலுக்கும் முடிச்சு போட்ட மாதிரி இருக்கேன்னு தோணுமே தவிர, இந்த புத்தகத்தில் அவ்வளோ நல்ல விஷயங்களை அதில் சொல்லியிருக்காங்க.
ஓ
இதை பாராட்டும் முகமாக அவங்களுக்கு 1,00,000 ரூபா கொடுத்தோம். அவங்க செய்கிற இன்னொரு முக்கியமான பணி என்னென்னா, குழந்தை பேறு மருத்துவர். இதுவரை 50,000 பிரசவங்களை செய்விச்சிருக்காங்க.
பா.
அந்த பகுதியில் இவங்களை தெரியாதவர்கள், இந்த மருத்துவரை தெரியாதவர்கள் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மிகச்சிறந்த மருத்துவராகவும் இருக்காங்க. அதனால் நிறைய விருதுகள் பெற்றவங்க. அவங்கள ஊக்கப்படுத்தணுங்கிறதுக்காக அந்த விருதை அவங்களுக்கு நம்ம கொடுத்தோம். அதே போல் எங்களுடைய இன்னொரு முக்கியமான எழுத்தாளர் பற்றி நான் சொல்ல விரும்புகிறேன்.
ம்
தவத்திரு சஞ்சீவி ராஜா சுவாமிகள்னு சொல்லி காஞ்சிபுரத்தில் இருக்கார்.
ம்
அவர் எழுதின அங்கலட்சணம் அப்படிங்கிற இந்த புஸ்தகம் வந்து மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்றிருக்கு. இவருக்கும் வந்து இவருடைய பணியை பாராட்டி இவர் வந்து ஒரு 8 நூல்கள் எழுதியிருக்கார். இவருடைய நூல்கள் எல்லாமே பெரிய வரவேற்பை பெற்றிருக்கு.
ஓ.
அந்த வகையில் வந்து மிகச்சிறந்த எழுத்தாளராக திகழ்கின்ற இவருக்கு எழுத்து வேந்தர் அப்படின்னு ஒரு பட்டமும் அதே இந்த ஜனவரி 14ஆம் தேதி ஒரு 3 மாதம் முன்பு இந்த நிகழ்ச்சியில் கொடுத்தோம்.
அந்த நிகழ்ச்சியில் கொடுத்தேன். ம்.
2 நீதிபதிகள், அமைச்சர்கள்லாம் வந்த ஒரு நல்ல நிகழ்வில் அதை கொடுத்தோம். அந்த வகையில் வந்து ராஜா சுவாமிகளோடு நான் இணைஞ்சு 2 தொலைக்காட்சிகள்லையும் அவரோட சேர்ந்து நேயர்களோட நேரலை ஒளிபரப்பில் நல்ல விஷயங்களையும் நம்ம செஞ்சிட்ருக்கோம்.
ஓ. உங்கள் பதிப்பகத்தில் மிக அதிகமாக விற்கிற நூல்னா அது பஞ்சாங்கம்மா?
1926இலிருந்து 2030 வரை, அதாவது வேடிக்கையாக சொன்னது பழைய பஞ்சாங்கம் அப்படின்னு வேடிக்கையாக சொன்னாலும் கூட
பழைய பஞ்சாங்கம் தான் விற்கிது. ரவி தமிழ்வாணனுக்கு ஜோசியத்தில் அசைக்க முடியாத நம்பிக்கை உண்டா?
நம்ம வந்து மேலோட்டமாக சொல்லிக்கலாம், எனக்கு ஜாதகத்தில் நம்பிக்கை இல்லை, ஜாதகம் பார்க்குறது நம்ம பழைய விஷயம்னு. ஆனால் பெரும்பாலானவர்கள் ஜாதகம் பார்த்து தான் திருமணம் செய்து கொள்கிறார்கள். இப்போ நீங்கள் பெரிய பெரிய பத்திரிகைகளில், ஹிந்து போன்ற பத்திரிகைகளை பார்த்தீங்கனாலே
ஜோசியத்தில் உங்களுக்கு அப்படி ஒரு நம்பிக்கை வர்றதுக்கு எது காரணமாக அமைஞ்சது?
ஒரு ஜோதிடர் போய் பார்த்தேன். ரொம்ப வயதான ஜோதிடர், 93 வயது, ரொம்ப பழுத்த அனுபவம் உள்ளவர். என்னோடய ஜாதகத்தில் ரவின்னு மட்டும்தான் இருக்கும், தமிழ்வாணனுங்கிற பேர் இருக்காது. அந்த ஜாதகத்தை அவர்கிட்ட கொடுத்தேன்.